வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பதிவுகள் போட்டு நிறைய நாட்கள் ஆச்சுங்க. காரணம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்தது. அப்புறம் சில பர்சனல் ஒர்க்னால சரியாக பதிவுகள் போட முடியலைங்க. இனிமேல் ரெகுலராக நம்ம பதிவுகள் போடலாம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மாடி தோட்டத்தில் ஒரு டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் மிக சுலபமாக வளர்க்கக்கூடிய அதிக காய்களை காய்க்கக்கூடியதுமான கரும்பு முருங்கை மரத்துடைய வளர்ப்பு முறையில் இந்த கரும்பு முருங்கைக்கு ஏற்படக்கூடிய நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல், அதை எப்படி சரி செய்வது என்பது பற்றியும், அதிக காய்கள் காய்க்க நான் என்னென்ன உரங்கள்லாம் தந்தேன் என்பது பற்றியும், இந்த செடியின் மருத்துவ குணங்களை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Madras Terrace Garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முருங்கை மரத்தின் தாயகம் இந்தியாங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் மொரிங்கா ஒலிஃபெரா. இது மொரிங்கேசி குடும்பத்தை சேர்ந்ததுங்க. முருங்கையில் அதிக ரகங்கள் இருக்குது. ஆனால் இந்த கரும்பு முருங்கை மாத்திரம் நிறைய காய்கள் காய்க்கும். காய்கள் நல்லா நீளமாக இருக்கும். ஒன்னே கால் அடி வரைக்குமே இருக்காங்க. அதுவும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அது இது வந்து மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு ரகம். நிறைய காய்களும் காய்க்கும். இந்த கரும்பு முருங்கை வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் அப்புறம் இடையக்கோட்டை பகுதிகளில் இது அதிகமாக பயிரிடுறாங்கங்க. கரும்பு முருங்கையை நம்ம எப்படி வளர்க்கலான்னா ஏர் லேயரிங் மூலமாக தாங்க அதை வளர்க்க அதை ப்ராபகேட் பண்ண முடியும். அதாவது அப்புறம் இந்த ஸ்டெம் கட்டிங் மூலமாக மற்ற எல்லா ரகத்தையுமே நம்ம ஸ்டெம் கட்டிங் வச்சா ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆனால் கரும்பு முருங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து கட்டிங்ஸ் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு கட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு ப்ராபகேட் பண்ண முடியும். இந்த கரும்பு முருங்கையானது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரகங்க. இந்த குளிர் உறைபனி பிரதேசத்தில் தான் இது வளராது. அதனால் இது வந்து ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்ல வெயில் படுற இடத்துல வளர்க்கலாங்க. மண்கலவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் மணல் உள்ள பகுதிகளில் இது ரொம்ப நல்லா வளரக்கூடிய ஒரு மரங்க. செம்மண் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, தொழு உரம் ஒரு பங்கு, இல்லை நல்ல காஞ்ச இலைகள் இருந்தால் அது ரெண்டு மடங்கு எடுத்துக்கோங்க. கொக்கோபிட் ஒரு மடங்கு சேர்த்துக்கலாங்க. மணல் ஒரு பங்கு, சுண்ணாம்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ராக் பாஸ்பேட் அப்படின்னா போன் மீல் இருந்ததுன்னா அது ஒரு மூணு டீஸ்பூன் இந்த மண் கலவையோடு கலந்துருங்க. இந்த கரும்பு முருங்கையுடைய சாய் எந்த சாயில் பிஹெச்சில் நல்லா வளரும்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீலேருந்து seven point five soil P H இருக்கிற அந்த ஒரு காரத்தன்மை உள்ள மண்ணில் இது ரொம்ப நல்லா வளருங்க. அதனால் நல்லா ஒரு மூணு மாதம் பழைய சாம்பல் இருந்துச்சுன்னா அதை ஒரு கைப்பிடி இந்த மண் கலவையில் சேர்த்துக்குங்க. அப்புறம் இந்த வேப்பம் புண்ணாக்கு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கைப்பிடி சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த வேர் அழுகல் நோய் இதை தாக்கும். அது தாக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த வேப்பம் புண்ணாக்கை கண்டிப்பாக சேர்க்கணுங்க. நான் எந்த உயிர் உரங்களையும் மண் கலவையில் சேர்க்க மாட்டேங்க.
தொட்டியின் அளவுன்னு பார்த்தீங்கன்னா இது இருபது லிட்டர் வாட்டர் கேன்லேயே ரொம்ப நல்லா வளரக்கூடியதுங்க. இல்லைன்னா ஐம்பது லிட்டர் பெயிண்ட் பக்கெட்லேயும் வளர்க்கலாம். நான் வந்து எயிட்டீன் இன்ச் பாட்டில் தாங்க வளர்த்துருக்கேன். இதுக்கு தண்ணீருன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேங்கக்கூடாதுங்க. இந்த வேர் அழுகல் நோய் வந்துடும். அதனால் ஆனால் அந்த கோடை காலத்தில் மாத்திரம் காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு நேரமும் தண்ணி கொடுக்கலாங்க. மழை காலத்தில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்குங்க. நான் இந்த செடியை எஸ்ஜே ஆர்கானிக் சேலம் அவங்கக்கிட்ட தாங்க ஆன்லைனில் வாங்கினேன். இந்த கரும்பு முருங்கையை வாங்கின உடனே பூக்கள் வருங்க. ஆனால் அந்த பூக்கள் எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணிடணும். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பூக்க விடக்கூடாதுங்க, காய்க்கவும் விடக்கூடாது. காரணம், பூக்களுக்கு சத்துக்கள் போகுமே தவிர செடிகளுடைய மற்ற பாகங்களுக்கு சத்துக்கள் போகாது. அதனால் காய்கள் வந்து உங்களுக்கு நிறைய காய்க்காது. சம்டைம்ஸ் அந்த காய்களை நீங்கள் காய்க்க விட்டிங்கன்னா காய்கள் ஒரு கொஞ்சமாக காய்கள் காய்ச்சிட்டு அந்த செடியானது அடுத்த அறுவடையில் அதிகமான காய்கள் காய்க்காது. அதனால ஒரு ஆறு மாதங்கள் வரைக்கும் காய்க்க விடாதீங்க. அடுத்தது அதனுடைய நுனி இலை பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை கட் பண்ணி விடுங்க. அப்போ நீங்கள் கட் பண்ணும்போது அதிக அளவில் பக்க கிளைகள் வரும். அப்போ நீங்கள் நிறைய காய்களை அறுவடை செய்யலாம். உரங்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கள் வரைக்கும் நைட்ரஜன் ரிச் ஃபர்டிலைசர் கொடுங்க. ஏன்னா நிறைய கிளைகள் வரணும், நிறைய இலைகள் வேணும். நிறைய இலைகள் நல்லா செழிப்பாக இருந்தால் தாங்க அதில் அந்த காய்கள் பூக்கள்லாம் அதிகமாக வரும். இதுக்கு நீங்கள் பஞ்சகாவியா கொடுக்கலாம். ஃபிஷ் அமினோ ஆசிட் நைட்ரஜன் நிறைய இருக்கும் இல்லைங்களா, அது கொடுக்கலாம். அதை பத்து நாளைக்கு ஒரு தடவை. தொழு உரம் ஒரு கைப்பிடி பத்து நாளைக்கு ஒரு ஒரு தடவை கொடுக்கலாம். ஆட்டு தொழு உரமும் கொடுக்கலாம். ஆனால் ஆட்டு தொழு உரம் வந்து நீங்கள் கோடை காலத்தில் தரக்கூடாது. ஏன்னா ஆட்டு தொழு உரம் அதிக வெப்பத்தை தரக்கூடியது. அப்புறம் நீங்கள் வீட்டிலே செஞ்ச அந்த காய்கறி கம்போஸ்ட் இருந்தால் அதுவும் அதுவும் கொடுக்கலாங்க. அப்புறம் காய்கறிகளெல்லாம் நல்லா ஒரு அஞ்சு நாள் ஊற வச்சு அந்த தண்ணியுமே நீங்கள் ஒரு ஒன் வீக்குக்கு ஒன் ஒரு தடவை கொடுக்கலாங்க. ஆறு மாதம் கழித்து இந்த பூ இப்போ செடி நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும், நிறைய பக்க கிளைகளும் வந்திருக்கும். இந்த நேரத்தில் பூக்க விடலாங்க. இந்த கரும்பு முருங்கையை பொறுத்த வரைக்கும் பூக்கள் அதிகமாகவே பூக்குதுங்க. இந்த சமயத்தில் நம்ம phosphorus and potassium rich fertiliser தரணுங்க. ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை தரணும். ஏன்னா மரம்னும் போதே அது வந்து ஒரு ஹெவி ஃபீடர், நிறைய சத்துக்கள் கொடுத்துட்டே தாங்க இருக்கணும். இந்த சமயத்தில் நீங்கள் கடலை புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை தரலாம். வாழைப்பழக்கரைசல் இது வந்து நம்ம சேனலில் இருக்குங்க, அதை பார்த்து நீங்கள் அதுவும் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா ஈஸியாக அந்த வாழைத்தண்டு, வாழைப்பூ மடல் இருக்கு இல்லைங்களா, அது இந்த வாழைத்தண்டோட மேல் தோல் நம்ம சீவி கீழே தானே போடுவோம், அது உருளைக்கிழங்கு தோல், வெங்காயத்தோல், வெள்ளரிக்காய் தோல், இதிலெல்லாம் பாஸ்பரஸ் சத்து அதிகம், பொட்டாசியமும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஒரு நாலு நாள் தண்ணி ஊற வச்சு ஒன் is to ஃபைவ்ன்ற ரேஷியோவில் தண்ணியை கலந்து மண்ணுக்கு ஊற்றுங்க. அதுக்கப்புறம் தேமோர் கரைசல் கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா இந்த தேமோர் கரைசலில் ஜிபர்லின், ஆக்சின், சைட்டோகினின்ற மூணு ஹார்மோ ஹார்மோன்கள் இருக்குங்க. இது வந்து அந்த பூக்கள் நிறைய பூக்கும், நிறைய பிஞ்சுகள் நிறைய உருவாகும். அந்த பிஞ்சுகள் உதிராமல் எல்லாமே காயாக மாறும், சரிங்களா? அதனால் அது கொடுங்க. சப்போஸ் உங்களால் முடியல அப்படின்னா நல்ல புளிச்ச மோர், உங்கள் வீட்டில் தயாரித்த தயிர்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த மோரை வந்து ஒரு நாலு நாள் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தயிர் எடுத்துக்கோங்க, நைன் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணியை கலந்து ஒரு நிழலான இடத்துல அப்படியே வச்சுருங்க. ஒரு நாலாவது நாள் பார்த்திங்கன்னா ஒரு மோசமான ஒரு ஸ்மெல் வரும். அதை வந்து நீங்கள் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அதில் வந்து ஜிபர்லின்ற ஒரு ஹார்மோன் இருக்குங்க. அதுவும் அந்த பூக்களோட பூக்களை வந்து கொட்டாமல் பார்த்துக்கும். இதே நீங்கள் தரையில் வளர்க்குறீங்க இந்த கரும்பு முருங்கைன்னா எந்த ஒரு சத்துக்களும் தர வேணாங்க. அந்த செடியை வந்து தனக்கு தேவையான சத்துக்களை மண்ணுலேருந்து உறிஞ்சி எடுத்துக்கும். ஆனால் மாடியில் நம்ம ஒரு கண்டெய்னரில் வளர்க்கும்போது தண்ணியும் நம்ம தான் ஊற்றணுங்க. அதே மாதிரி சத்துக்களும் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் காய்கள் அதிகமாக காய்க்கும். அடுத்ததாக இந்த கரும்பு முருங்கை செடியில் ஏற்படக்கூடிய நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் என்னன்னு பார்க்கலாங்க. நோய் தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா வேரழுகல் நோய். தண்ணி தேங்கிட்டே இருந்துச்சுன்னா இது கண்டிப்பாக வேரழுகல் நோய் வந்து அது வாடி போயிடுங்க. அடுத்ததாக பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா விட்டில் பூச்சி என்கிற அந்து பூச்சி. இது வந்து பட்டாம்பூச்சிலே ஒரு வகைங்க. இது வந்து என்ன பண்ணுன்னா அந்த பூ அந்த பூக்களில் உள்ளெல்லாம் போய் சேதப்படுத்தும். அந்த இலைகள் எல்லாம் முட்டையிடும். அப்புறம் அதுலேருந்து புழுக்கள் வரும். இது வந்து கம்பளி பூச்சியாக மாறும். இதை வந்து நீங்கள் ஆரம்ப நிலையிலேயே அந்த இலைகள் பின்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக அப்படியே லைனாக சின்ன சின்னதாக இருக்கும். அதை அப்படியே கட் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தூக்கி போட்டுருங்க. சரிங்களா? கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போது கம்பளி பூச்சியாக மாறிடுச்சு அப்படின்னா இந்த வேப்ப இலை இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா ஒரு லிட்ரு தண்ணியில் ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக காதி சோப்பு இருந்தால் போடுங்க. போட்டுட்டு அதை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அந்த கம்பளி பூச்சிகள்லாம் இறந்துருங்க. இந்த விட்டில் பூச்சியானது பூ மொட்டுக்களையும் தொலைச்சி அந்த பூக்களை எல்லாத்தையும் கொட்டிடுங்க. பழ ஈக்களும் காய்களை சேதப்படுத்தும். அப்புறம் இலை புள்ளி நோயும் ஏற்படும். அது வந்து ஃபங்கஸ் டிசீஸ்ங்க. இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம மீன் அமினோ அமிலம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த தாக்குதல் கொஞ்சம் குறையுங்க. அப்படி இல்லையா வேப்பலையை நல்லா நீங்கள் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். நீம் ஆயில் வேண்டாங்க. ஏன்னா இப்போ கிடைக்கிற நீம் ஆயில்லாம் அது ஒரிஜினலாக தெரியல, கலப்படம் மாதிரி இருக்குது, ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் நீங்கள் அதோடைய அளவு கொஞ்சம் அதிகமாக ஆனாலுமே செடியோட இலைகள் எல்லாம் கருகிடும். அதனால் வேப்பிலையை உபயோகப்படுத்துங்க. அடுத்ததாக இதனுடைய மருத்துவ குணங்கள்னு பார்க்கும்போது இதனுடைய பூ, காய்கள், இலைகள், விதைகள் எல்லாமே மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த தண்டுலேருந்து நம்ம கட் பண்ணனா பிசின் மாதிரி ஒரு திரவம் வரும். அந்த பிசின்லேருந்து சிறுநீர் வந்து அடிக்கடி சில பேருக்கு போயிட்டே இருக்கும் இல்லைங்களா, அதை தடுக்கிறதுக்கு மருந்துகள் தயாரிக்கிறாங்க. அப்புறம் இந்த இதனுடைய முருங்கையுடைய பூக்களை வந்து பாலில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் பாதாம் கொஞ்சம் அரைச்சி போட்டு அதை குடிக்கிறதுனால ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு நீங்குதுங்க. இலைகள் வந்து மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், கால்சியம், அயன் எல்லாமே இருக்குது. ஆனாலும் தினமுமே சாப்பிடக்கூடாதுங்க. எதுவுமே ஒரு அளவுக்கு தான். வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்லாங்க. காரணம், இதில் இருக்கிற கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அண்ட் டயரியாவும் ஏற்படுத்தும். ஆராய்ச்சியாளர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, எலிக்கு இந்த முருங்கை இலையை அதிக அளவில் தந்த தந்ததுனால அதனுடைய லிவரும் கிட்னியும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் தினமுமே சாப்பிடாதீங்க, வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. இந்த கரும்பு முருங்கை ஆன்லைன்லலாம் இப்போ கிடைக்குதுங்க. சப்போஸ் உங்களுக்கு கரும்பு முருங்கை செடி கிடைக்கல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நல்லா காய்க்கக்கூடிய ரகமாக இருக்கக்கூடிய அந்த மரத்துலேருந்து கிளைகளை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தொட்டிலேயே வளர்க்கலாங்க. அதுவுமே நிறையவே காய்கள் காய்க்கும். நம்மளுக்கு இலைகள் வந்து பறிக்கும்போது பூக்கள் அந்த வரத்துக்கு முன்னாடி அந்த இலைகளை பறித்து சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூக்கள் வந்த அப்புறம் அந்த இலைகளை நம்ம பறித்து சாப்பிடும்போது அதில் வந்து காரத்தன்மை குறைஞ்சிட்டு அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும் அந்த இலைகளில். அதனால தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது இந்த முருங்கைக்கீரைக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான கீரைகளுக்குமே இது சரியாக இருக்குங்க. ஏன்னா எப்போவுமே எந்த கீரையுமே நீங்கள் வந்து பூக்கள் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.